ஒரு உண்மையை இப்போதே சொல்லட்டுமா? சாணக்கியரின் 7 தங்க விதிகள். இந்த ஒரு தவறு வாழ்க்கையை அழிக்கிறது. பணம் இல்லை என்பதால வாழ்க்கை அழிவதில்லை. அதிர்ஷ்டம் இல்லை என்பதால வாழ்க்கை அழிவதில்லை. ஆனால் சாணக்கியர் சொன்ன இந்த ஒரே ஒரு தவறு வாழ்க்கையை மெதுவாக ஆனால் நிச்சயமாக அழிக்கிறது. இந்த உண்மையை 2300 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மனிதன் தெளிவாக புரிந்து கொண்டான். அவன் ராஜா இல்லை, அவன் வீரன் இல்லை, அவன் யுத்தத்தில் வாள் பிடித்தவன் இல்லை. ஆனால் ராஜாக்களை உருவாக்கியவன், பேரரசுகளை எழுப்பியவன், வரலாற்றின் திசையை மாற்றியவன். அவன் பெயர் சாணக்கியர். இன்று நான் சொல்லப்போவது மந்திரமில்லை, மோட்டிவேஷன் இல்லை, கற்பனை கதையில்லை. இது வாழ்க்கையை உள்ளிருந்து மாற்றும் ஒரு எச்சரிக்கை. சாணக்கியரின் 7 தங்க விதிகள். இந்த ஒரு தவறு வாழ்க்கையை அழிக்கிறது. கதை ஆரம்பிக்கிறது. மகதப் பேரரசு, நந்தவம்சத்தின் ஆட்சி, அதிகாரம் உச்சத்தில், அகம்பாவம் எல்லை மீறி, அநியாயம் வழக்கமாக. ஒரு நாள் அரசவையில் ஒரு மனிதன் நுழைந்தான். அவனுடைய உடை பழையது, அவனுடைய தோற்றம் சாதாரணம். ஆனால் அவனுடைய கண்களில் ஒரு தீ. அவன் அரசனை எச்சரிக்க வந்தான். அரசன் அவனை அவமானப்படுத்தினான். அரசவையிலிருந்து அவனை இழுத்து வெளியே தள்ளினார்கள். அந்த அவமானத்தின் போது சாணக்கியர் அமைதியாக சொன்னார், ஒரு ராஜ்யத்தை அழிக்க வாள் தேவையில்லை, ஒரு தவறு போதும். அந்த தவறு என்ன? அதற்கான பதில்தான் சாணக்கியரின் 7 தங்க விதிகள். இந்த ஒரு தவறு வாழ்க்கையை அழிக்கிறது. முதல் விதி, உன் ரகசியத்தை யாரிடமும் சொல்லாதே. சாணக்கியர் சொன்னார், ரகசியம் வெளியேறிய நாளே உன் சக்தி வெளியேறிவிடும். இதை அலட்சியம் செய்தவர்கள் எல்லாரும் ஒரே தவறு செய்கிறார்கள். அந்த தவறு என்ன தெரியுமா? அதிகம் பேசுவது. அதிகம் பேசுபவர்கள் குறைவாக சாதிப்பார்கள். அமைதியாக இருப்பவர்கள் உயரமாகப் போவார்கள். அமைதி பலவீனமில்லை, அமைதி சக்தி. இதையும் புறக்கணித்தால் அந்த ஒரே தவறு வாழ்க்கையை அழிக்க ஆரம்பிக்கும். இரண்டாவது விதி, இனிமையாக பேசு, ஆனால் உள்ளுக்குள் கூர்மையாக யோசி. சாணக்கியர் சத்தமாக பேசவில்லை. அவர் அமைதியாக ஆனால் தெளிவாக பேசினார். வார்த்தை மலராக இருக்கலாம், ஆனால் முடிவு கட்டியாயிருக்க வேண்டும். வாழ்க்கையில் வேலை, பிசினஸ், உறவு, இங்கே உணர்ச்சியால் முடிவெடுத்தால் அதே ஒரு தவறு வாழ்க்கையை அழிக்கும்.
மூன்றாவது விதி, எதிரியை வெறுக்காதே, அவனை ஆய்வு செய். சாணக்கியர் சொன்னார், வெறுப்பு கண்ணை மூடும், அறிவு கண்ணை திறக்கும். எதிரியை வெறுத்தவன் உணர்ச்சியில் சிக்கிவிடுவான். எதிரியை புரிந்தவன் அமைதியாக வெற்றி பெறுவான். வெறுப்பே அந்த ஒரே தவறு, அது வாழ்க்கையை அழிக்கிறது. நான்காவது விதி, பணம் இல்லாமல் தர்மம் பேசாதே. இந்த விதியை பலர் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் உண்மை இது: காலியான கையால் உலகத்தை மாற்ற முடியாது. பணம் பேராசை இல்லை, பணம் பாதுகாப்பு, பணம் சுதந்திரம். இந்த உண்மையை மறுத்தால் அதே ஒரு தவறு வாழ்க்கையை அழிக்கும். ஐந்தாவது விதி, முட்டாளுடன் விவாதிக்காதே. சாணக்கியர் சொன்னார், முட்டாளுடன் வாதிட்டால் நீயும் அவன் நிலைக்கு இழுக்கப்படுவாய். சில நேரங்களில் அமைதிதான் சிறந்த பதில். அமைதியை புரியாதவர்கள் வாழ்க்கையில் அதிகம் தோற்கிறார்கள். ஆறாவது விதி, நேரத்தை வீணாக்காதே. சாணக்கியரின் மிக கடுமையான விதி இது. பணத்தை இழந்தவன் மீண்டும் சம்பாதிக்கலாம். நேரத்தை இழந்தவன் வாழ்க்கையை இழந்து விடுவான். ஒரு நாள், ஒரு மணி, ஒரு நிமிடம், இதையெல்லாம் அலட்சியம் செய்தால் அதே ஒரு தவறு வாழ்க்கையை முழுவதும் அழிக்கிறது. ஏழாவது விதி, மிக சக்தி வாய்ந்த விதி. உன் மனதை கட்டுப்படுத்தியவன் உலகத்தை கட்டுப்படுத்துவான். சாணக்கியர் சொன்னார், எதிரி வெளியே இல்லை, உன் மனத்திற்குள்தான். கோபம், ஆசை, பயம், இந்த மூன்றையும் கட்டுப்படுத்தாதவன் எவ்வளவு திறமை இருந்தாலும் ஒரு கட்டத்தில் வீழ்வான். இதுதான் சாணக்கியர் சொன்ன அந்த ஒரே தவறு. இந்த 7 விதிகளை சாணக்கியர் ஒரு இளைஞனுக்கு கற்றுக் கொடுத்தார். அந்த இளைஞன் சந்திரகுப்தன். ஒரு சாதாரண மனிதன் ஒரு பேரரசராக மாறினான். ஏன் தெரியுமா? அவன் அந்த ஒரு தவறு செய்யவில்லை. அதனால்தான் இன்றும் வரலாறு சொல்கிறது, சாணக்கியரின் 7 தங்க விதிகள், இந்த ஒரு தவறு வாழ்க்கையை அழிக்கிறது. இப்போ கடைசி கேள்வி, இந்த 7 விதிகளில் உங்க வாழ்க்கையில் நீங்கள் எந்த விதியை அலட்சியம் செய்கிறீர்கள்? கமெண்ட்ல ரூல் நம்பர் மட்டும் எழுதுங்கள். இந்த கதை உங்களை ஒரு தவறிலிருந்து காப்பாற்றினால் அதை ஒருவரிடம் பகிருங்கள். ஏனென்றால் அறிவு மறைக்கப்படக்கூடாது, அது பரவ வேண்டும்.